பணப்பிரச்சனை, கணவன் மனைவி சண்டை, இதற்கும் வாஸ்துவிற்கும் தொடர்பு உண்டா? நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு வீட்டில் கணவன் மனைவி இருவரும் ரொம்ப ஒற்றுமையோட ஆனந்தமாக மன நிறைவோட வாழ்ந்து வராங்க அப்படின்னா, சுமார் 10 வருடங்களுக்கு மேலே வாழ்ந்து வராங்க அப்படின்னா அசைவம் சாப்பிடுவதை நிறுத்திவிட்டு ஸ்ரீ சால கிராமத்தை வைத்து தினமும் பூஜை செய்து வராங்க அப்படின்னு அர்த்தம். 6 மாதங்களுக்கு அப்புறம் அவங்கனால அசைவம் சாப்பிடாமல் இருக்க முடியவில்லை. சால கிராம பூஜையை நிறுத்தவில்லை. 3 மாதங்களில் அவங்களது குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள், நிதி பற்றாக்குறை, கணவன் மனைவி சண்டை, இந்த மாதிரிலாம் ஏற்படுது அப்படின்னு நடக்குது. இதற்கும் வாஸ்துவுக்கும் தொடர்பு உண்டா அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு தோணும். சால கிராமம் அப்படிங்கிறது தெய்வீக சக்தி நிறைந்த மூர்த்தம். சால கிராமத்தை முறையா பூஜை செய்யவில்லை அப்படின்னா நிச்சயமா சால கிராமத்தின் சக்தி எதிர்வினையாக மாறிவிடும். சால கிராமம் அப்படிங்கிறது பெருமாளுடைய அம்சம். பெருமாள் அப்படிங்கிறது தூய்மையின் அம்சம். தூய்மை என்பது சாத்விகமானது. அசைவம் ஒருபோதும் வீட்டினுள் சமைக்கக்கூடாது. சால கிராமம் வந்த பிறகு அசைவம் முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டும். சால கிராமத்தை வைத்து இருக்கும் பொழுது அசைவம் உண்பதுனால அதற்கான விளைவுகளை அது கொடுத்தே தீருங்க. சால கிராமம் உள்ள அந்த வீடு திருக்கோயிலுக்கு சமமானது. கோவிலுக்குள் எப்படி அசைவம் சேர்த்து கொள்ள முடியாதோ அதே போல் வீட்டுக்குள்ளேயும் அசைவம் சேர்ப்பது முற்றிலும் தவறுங்க. இதை தவிர வாஸ்து பாதிப்பு இருக்கும் பட்சத்தில் நிச்சயமா வாஸ்து நிபுணர்களை அழைத்து சரியான விளக்கம் பெற்றுக்கொண்டு சால சிறந்தது நல்லதுங்க. சைவமாக மாறிய பின் மீண்டும் அசைவம் சாப்பிட வேண்டும் என்ற எண்ணம் மாற்றத்திற்கு நிச்சயமா வீடு காரணமாகுது. ஒன்றை இழந்தால்தான் மற்றொன்றை பெற முடியும். அதனால ஐம்பொறிகளை அடக்கி சரியான திசையில பிரயாணப்பட வடகிழக்கை சரியாக்கி குழப்பமில்லாமல் முடிவுகளை சரியாய் எடுக்க வாஸ்துவை வேல் போல் பற்றி கொள்ளுங்கள். சிறப்பாக வாழலாம். அதில் எந்தவித மாற்றமும் கிடையாது.